தப்லீக் ஜமாத் சம்பந்தமாக தெளிவுபடுத்தவும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. தப்லீக் ஜமாத்துடைய லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கைக்குரிய விளக்கம் மிக தவறான ஒரு சூஃபித்துவ விளக்கம் கொடுக்கப்படுறதான் அந்த ஜமாத்துடைய பேசிக்கான தவறு. அந்த தவறு மிக பிரதானமானது. அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமாவுக்கு இறைவனை கொண்டே அன்றி வேறு எதுவும், எனது இறைவனை கொண்டே அன்றி எதுவும் நடப்பதில்லை, எல்லாமே இறைவனால் தான் நடக்கிறது என்ற தஃசீரை கொடுக்குறாங்க. எல்லாமே இறைவனால் நடக்கிறன்றதான் அக்கீதா, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள வாரத்துக்கு அதை நம்பினா போதுமான்னு கேட்டால் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்றது இறைவனை எப்படியெல்லாம் நம்ப வேண்டுமோ அப்படியெல்லாம் நம்புற சம்பந்தமான கலிமா இல்லை. லா இலாஹ இல்லன்றது பேசிக்காக ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள வருவதற்கு எப்படி இறைவனை அடிப்படையாக நம்ப வேண்டும் என்ற கலிமா தான் அது. வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த வார்த்தை அவர் சொல்லி நம்புறது தான் லா இலாஹ இல்லல்லாஹ். ஆனால் அவங்களோட அவங்களுடைய தஃசீர் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அல்லாஹ்வால் ஆகிறது, அதுக்கு தான் லா இலாஹ இல்லல்லாஹ். அதாவது அல்லாஹ் தான் படைச்சான், அல்லாஹ் தான் எங்களை காப்பாற்றுறான், அல்லாஹ் தான் எங்களை மரணிக்க செய்கிறான், அல்லாஹ் தான் எங்களை உயிர்ப்பிக்கிறான். இவ்வளோ நம்பினா ஒருத்தர் முஸ்லீம்டா. இந்த நம்பிக்கை வந்து மக்கத்து காவிர்கள்ட்டையும் இருந்துச்சு, அது சரியான நம்பிக்கை தான் அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஆனால் அடுத்த நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்கணும் என்ன, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், வேறு யாரையும் வணங்கக்கூடாது, சூரியனை வணங்கக்கூடாது, சந்திரனை வணங்கக்கூடாது, பசுவை வணங்கக்கூடாது, அவுலியாக்களை வணங்கக்கூடாது இப்படின்னு சேர்த்து சொல்ல வேண்டி வரும் அதெல்லாம். அதனால அந்த சப்ஜெக்ட் என்ன செய்யறாங்க இல்லை, அதை சொல்லாம எல்லாமே அல்லாஹ்வால் நடக்கிறது என்பதுதான் தஃசீர் என்ற மாதிரி என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இதுதான் சூஃபித்துவ தஃசீர். இது சம்பந்தமாக இஸ்லாத்தின் அடிப்படை நோக்கிய தவறான அணுகுமுறைகள் என்று சொல்ற அந்த தொடர் உரையில மூணாவது பாகத்துல நம்ம முழுமையாக ஒரு மணி நேரம் இதை பற்றி என்ன செஞ்சுக்கிறோம், விளங்கப்படுத்தி இருக்கிறோம். அதை எழுத்துல கூட நம்ம என்ன செய்திருக்கிறோம், கொடுத்திருக்கிறோம். இரண்டாவது அவர்களுடைய விஷயம் என்னன்னு சொன்னால், அவர்கள் தவ்வாவை அணுகின்ற அந்த முறை, தவ்வாவை அணுகின்ற முறை டோட்டலாக சூஃபித்துவ முறையில் என்ன செய்யறாங்க, அணுகிறாங்க. சூஃபித்துவ முறையில அப்படின்னு சொன்னால் எல்லாவற்றுக்கும் அவர்கள் செய்யக்கூடிய தவ்வா முறைமைகள் எல்லாவற்றுக்கும் மார்க்க ரீதியான ஒரு என்னது ஒரு கிரேடை கொடுத்து செய்யறாங்க. உதாரணமாக ஒருவர் வந்து வீக்லி புதன்கிழமை நான் மார்க்க வகுப்பு நடத்துறேன் என்று சொன்னா அது பிழை இல்லை. ஆனா புதன்கிழமையுடைய மார்க்க வகுப்பு எப்படி சிறந்தது தெரியுமா, அல்லாஹ் தாலா எப்படி சொல்லிக்கிறான், ஹதீஸ்ல எப்படி சொல்லிக்கிறான்னா அது பிழை. நாங்க மாசம் மாசம் ஒரு இஜ்திமா நடத்துறோம்னு சொன்னா அது பிழை இல்லை. மாதா மாதம் நடக்கிற இஜ்திமாவுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சிறப்பு சொல்லிக்கிறாங்கன்னு சொன்னா அது பிழை. இப்ப அங்க நடக்கிறது தான் மூணு நாள் நம்ம வந்து தவ்வா பிரச்சாரத்துல போறோம்னா நாங்க அது பிள்ளைன்னு சொல்லல. மூணு நாள் போறதுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து மூணு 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 வரக்கூடிய எல்லா குர்ஆன் வசன ஹதீஸையும் ஆதாரமா காட்டினா இது பித்அத்துன்றோம். இதே மூணு நாளைக்கு அப்படி ஒரு சிறப்பு யார் சொன்னது? எனவே அந்த மூணு நாள் போற ஜமாத்துன்றது ரெண்டு நாள்ல முடிச்சுட்டு வந்தா பெரிய பாவம் செஞ்ச மாதிரி நினைக்கிற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. நினைக்கிட்டா நாலு மாதம், நாலு மாதத்தை என்ற மூசா இஸ்லாத்துடைய எனது அந்த நாற்பது நாள், நாற்பது நாளுக்கு மூசா இஸ்லாத்துடைய நாற்பது நாள் முப்பது அல்ல நாற்பது ஆக்கினது, அடுத்த நாற்பது வயசு, நாற்பது ஹதீஸு, நாற்பது நாற்பது வரக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்து அதை என்னது அந்த அதுக்கு சிறப்பை ஏற்றுவது தான் இங்க பிரச்சனை. நாற்பது நாள் நம்ம தவா போறோம், பிரச்சாரம் செஞ்சுட்டு வாரோம், ஊரெல்லாம் இந்த தெரிஞ்சு வேலைகளை செஞ்சுட்டு வாரோம்னு சொன்னால் அங்க அந்த நாற்பது நாள் என்பதுல பிழைகள் இல்லை, இங்கதான் அதுல பிரச்சனைகள் இருக்கு. இப்படி எல்லாவற்றுக்கும் ஒரு அதாவது தாலி ஃபதாயில் அமால் என்ற ஒரு புக் இருக்குது. இந்த புக்கை படிச்சு அதனுடைய விளக்கங்களை சொல்றேன்னா அப்ப பிழை இல்லை.
ஃபதாயில் அம்மான்ற புத்தகம் அடிப்படையில் நல்ல பல நல்ல செய்திகளை அடக்கிய நூலாக இருந்தால், ஆனா அந்த நூலுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஒரு நாளைக்கு பத்து முறை வாசிங்க, எட்டு முறை வாசிங்க, உங்களோட உள்ள மலரும், உங்களோட ஸ்கூல் பிள்ளையோட பேக்குள்ள எல்லாம் போட்டு அனுப்புவாங்க எக்ஸாம் பாஸ் ஆகிறதுக்கு அந்த நூல் பரக்கத்து. விளங்கிட்டா? இப்படி செய்யறது இருக்குது. குர்ஆன் தர்ஜுமா வாசிக்காது விட்டாலும் ஃபதாயில் அமால் வாசிக்கணும் என்கின்ற ஒரு இது இதுதான் சூஃபித்துவ வழிமுறை என்றது. இந்த முறைகளை அவர்கள் அணுகுவதற்கிறது பெரிய தவறு. அடுத்தது, உலகத்தை விட்டு, அதாவது என்ன சொல்றது, வானத்துக்கு மேலையும் மண்ணுக்கு கீழையும் பேசுற மாதிரியான பேச்சு. விளங்கிட்டா? வாழ்க்கையை பற்றி தவக்குள் மட்டும் சொல்லி கொடுத்து விட்டு மற்ற விஷயங்கள்ல அதாவது ஈடுபடணும் என்ற மாதிரி காட்டுறது, உங்கள் குடும்பத்தை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான், உங்களுடைய தொழில் அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் அப்படி என்று சொல்லி டோட்டலாக நீங்க மார்க்க விஷயத்துல ஈடுபடுங்க என்று சொல்லி அவர்களை அழைக்கின்ற அந்த முறை இஸ்லாமிய முறையும் அல்ல. மனித வாழ்க்கையை புறக்கணித்து விட்டு போன்னு சொல்லல. ஜம்மு கசர் இஸ்லாம் சொல்லுது, அதே போல தயமம் சொல்லுது. இதெல்லாம் ஏன் சொல்லுதுன்னு சொன்னா வாழ்க்கைக்கு ஏற்ப வணக்க வழிபாடுகள் இருக்கணும் என்கிற அமைப்புல தான் இஸ்லாம் அதை வச்சிருக்குது. மனைவியை புறக்கணித்து விட்டு, எனது மனைவிக்கு ஏழு பிரசவம் நடத்திட்டு ஏழு பிரசவத்துக்கு நான் பக்கத்துல இருக்கல, நான் ஜமாத்துல இருந்தேன், இது ஒரு சிறப்பா என்ன செய்யறாங்க சொல்லி காட்டுற அளவுக்கு அவங்களுடைய சிந்தனை என்ன செஞ்சுக்கிறாங்க, வளர்த்திருக்கிறார்கள். இது பெண்கள் ஜமாத் என்று பெண்களையும் வெளியே எடுத்து எனது அவர்களை கொண்டு போய் சேர்க்கின்ற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் சூஃபித்துவ வழிமுறைகள். இதனாலதான் இது பிதஅத்தான நடைமுறை என்று. இன்னொரு வகையில் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், தப்லீக் ஜமாத்தை சேர்ந்த பெரும்பாலானவர்கள் சலஃபி சிந்தனையுடையவர்கள் அல்ல. அதாவது நான் சொல்றேன் அஸ்மா சிஃபாத் விஷயத்துல, அதுல மட்டும், மற்ற விஷயத்துல அவங்க சலஃபிகள் அல்ல தான். அஸ்மா சிஃபாத்துல கூட அவர்கள் என்னது அஷ்அரியா அல்லது அதாவது அதாவது மாத்ரூதியா, இந்த ரெண்டு சிந்தனையில தான் அவங்க என்ன செய்றாங்க, இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தப்லீக் ஜமாத் என்கின்ற அவர்கள் செய்யக்கூடிய பல நல்ல வேலைகளை நாங்கள் வரவேற்க முடியாமல் இருப்பதற்கான காரணம். பல நல்ல வேலைகள் செய்கிறாங்க. உண்மையிலே மோசமான நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பள்ளிக்கு வருவதற்கு காரணமாக, கெட்டு போனவர்கள் திருந்தி வருவதற்கு காரணமாக, பல விஷயங்கள் மார்க்கமெண்டா என்ன என்று பார்க்கிறதுக்கு காரணமாக அமைந்தவர்கள் அவர்கள். அதில் மாற்று கருத்து கிடையாது. எந்த ஒரு ஜமாத்துடைய சிறப்பை நாங்கள் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதுக்கு பின்னால அவர்களை அந்த ஜமாத்துடைய பற்றாளர்களாக அவர்கள் என்னது மாற்றி விடுகிறார்களே தவிர, மார்க்கத்துக்கு மார்க்கத்தை படிக்கணும், அகைதா வளர்த்துக்கொள்ளணும், குர்ஆனை தெரியணும், ஹதீஸை தெரியணும் என்கின்ற இடத்துக்கு என்ன செய்யறாங்க இல்ல, ஆக்குறாங்க இல்ல. இன்னும் சொல்ல போனா அவர்களுக்கு எதிரானவர்களாக அவர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய நிலையை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதுகள் தான் அவர்களுடைய சுருக்கமான நாம் சொல்ல இப்ப இந்த நேரத்தில் சொல்ல முடிந்த தவறுகள்.